பிரதர்ஸ் சார்பாக கொண்டு வரப்பட்ட காலை சேலம் மாவட்டம் காலை. சைக்கிள் சைக்கிள் அருமையான காலை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மேலே ஏறாதவா, ஒரு ஆள் புடி.
ஒரு டைனிங் டேபிள் புதூர் சதீஷ் மாடு. ஐயே பறக்க விடுது, பறக்க விடு. தொட்டுப்பார், தொட்டுப்பார். ட்ரெஸ்ஸிங் டேபிள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு சூப்பர் மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். ஆத்தாடி ஒரு கிரைண்டர். ஐயோ அப்பா தெரிக்க விடுது. செங்கவள நாடே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. ஆஹா ஆஹா, பார்வையே சரியில்லையே. வீரர் பூரா பேர்கள் ஏறதுக்க பணி வாங்கிட்டு வந்தீங்க. வழக்கறிஞர் பரமசிவ தெற்கு வழக்கறிஞர் வழக்கறிஞர் தலைவர் சார்பா
இருக்குங்க பார்வை. ஆத்தாடி சூப்பர் மாடு. தொட்டுப்பார். அழகுடா, தெம்ம மாடுங்க. தம்பி இறங்கு தம்பி. சூப்பர் மாடுடா. ஆத்தாடி
மேல வந்து அஞ்சாம் நம்பர் குரூப் ராஜேஷ் மாடு. சூப்பர். ஆயா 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 சூப்பர் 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 super. ஆஜா ஆஜா.
இளமரர்கள் கபாடி குழு சிறப்பா தங்கப்பவுடையான்பட்டி புல்லட் பிரிச்சு விக்கி மாறுபா. புரிஞ்சு தொட்டுப்பா. ஆத்தாடி புரி பாரு. இப்ப புடி புடி தம்பி, புடி தம்பி. ஐயா ஐயா 21 ஜஸ்ட் மிஸ். ஐயா ஐயா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த மேட்டர் நினைப்பேன், இந்த மேட்டர் விசிறு வேண்டாம், துண்டு வேண்டாம், போங்கடா. நீங்க உங்க துண்டு நினைப்பேன்.
திறந்த நாயகன் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு. ஒரு வயர் கட்டிலியா, ஒரு வயர் கட்டிலு. சூப்பர், அருமையானபடி விட்டாத. இல்ல அருமையானபடி, ஆனா விட்டுட்டார். இன்னும் ஒரு சுத்த பிடிச்சிருக்கா விடு. ஒரு வயர் கட்டில் புடி, இப்ப பிடிச்சாலும் ஒரு வயர் கட்டில் புடி புடி. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு புடி. ஆயிரம் அருண் மாடு சூப்பர், அருமையான புடி புடி. இல்ல இல்ல இப்ப பிடிச்சாலும் வயர் கட்டில் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
ராப்பூசல் ஆரம் அஜித் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுங்க. சூப்பர் மாடு விட்டு மாட்டோட ஓனர் ஒதுங்க. அருமையான மாடியா. ஆத்தாடி தெறிக்க விடுதே. ரோஜாப்பு கட்டையிலே நினைச்சு மாடு தரமா வளர்த்திருப்பா அப்படின்னு. மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர்.
கோபி மாடு ஒரு தங்க காசு விளாண்டா இல்லாட்டி சத்துரு. ஒரு அந்த அருமையான கால தங்க காசு. ஒரு ஆளு புடி, அருமையான மாடு, ஒரு ஆளு புடி, சூப்பர் தங்க காசு. விஜய் மாடு, விஜய் மாடு. அண்ணே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு புடி, மாடு புடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு சூப்பர் சூப்பர் மாடு, விஜய் மாடு சூப்பர் மாடு.
புடி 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 பாப்பா. இதுதான் மாடு. புடி புடி பாப்பா.
சூப்பர். போங்க போங்க. Just miss.
ஜஸ்ட் மிஸ் ஆத்தி எங்க கட்டி கிடப்பாரு.
கிரைண்டர் தொட்டுப்பார். ஆத்தாடி அழகா புடிச்சு பார், தொட்டுப்பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சு பார், தொட்டுப்பார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு முத்து சங்கர் சார்பாக வெள்ளி காசு. பாத்துமட்டி முன்னாள் தலைவர் அண்ணா திராவிடம் வெள்ளி காசு. பாஜக மாவட்டத்தினுடைய விளையாட்டுத்துறை மேம்பாட்டு பிரிவுடைய
ஆள் கூட்டம் அதிகமா இருக்கனால எல்லா மாதிரி இங்கே விளையாடு. சூப்பர் மாடு புடிச்சு பார், தொட்டு பார். அழகா அற்புதம் தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்தே தொட்டு பாரு. சூப்பர் புடிச்சு புடிச்சு பார், தொட்டு பார். ஏ இரு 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 தம்பி. ஐயோ ஐயோ போச்சு. என்னடாச்சு? புடிங்க புடிங்க
ஏய் பஞ்சு எடுக்கிற அள்ளி போட்டு.
தம்பி. இங்க மைக்கெல்லாம் பேச முடியல, மூச்சு முட்டுதுடா. நீங்க அள்ளி போட்ட மண்ணில மாடு.
சூப்பர் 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 ஆட்டா ஆட்டா சூப்பர் மேடம். ஆரே கப்பா
வினோத் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேனு.
எப்பா டேபிள் ஃபேனுப்பா.
ஏ அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா அந்தோனியார் சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா. சூப்பர், அருமையானபடி அல்ல, சூப்பர்யா.
சைக்கிள் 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 பீசன் கண்ணமடு தாயிப்படி தலைவர் பீசன் கண்ணமடு. நோக்கியா நோக்கியா சூப்பர் சைக்கிள்.
பாலன் MC பாஜக மாவட்ட தலைவர் சார்பாக ஒரு LED TV. பாஜக மாவட்ட தலைவர் சார்பாக ஒரு LED TV. அருமையான மாடு, சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
ஒரு மருதுகுரு சண்முகம் காளிங்கிறார் மாடு. அழகா ஆத்தாடியார் ஒரு கட்டில் ஒண்ணு. உச்ச நில சிறுவ கட்டில் ஆத்தாடி தெரிக்க விடுதேங்க
முக்கால்பட்டி அமுர்ராஜ் அவர்களுக்கு வந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ முத்துராஜ் அவர்கள் மாதிரி. டை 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 நோக்கியா நோக்கியா சூப்பர் சூப்பர் சூப்பர். ராஜ்குமார் புதுக்குடி ராஜ்குமார் மாடு தஞ்சாவூர் மாவட்டம். நோக்கியா நோக்கியா சூப்பர். டை டை.
கொம்ப கொம்ப பிடிச்சு பிடிக்காத தம்பி. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த
சார். அண்ணே அடிக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, போலீஸ்ல கொடுங்க, அவங்க பாத்துக்குவாங்க. ஆத்தாடி கடமைப்படி ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க, செம்ம மாடு. மாடு வெற்றி பெற்றது. சீனாத்தன சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. மாடு வெற்றி.
அப்படியே இரு நண்பா. ஏய் பிடிக்காத, ஏய் நண்பா.
காலை வெற்றி பெற்றது, யாரும் பிடிக்காதீங்க, விட்டுருங்க. நல்ல காலை மங்களகரமா வருதியா. ஜிஆர் கார்த்தி நினைவா நத்தா சபல ஒரு வயர் கட்டு. சூப்பரியா சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது.
ஒரு காட்டில் பிடிப்பார், தொட்டு பார். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. ஒரு கிரைண்டர் பா, ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். அமைச்சர் சிவவி நயனா சிறுவர் ரொக்க பரிசு. தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். அருமையான ஒரு பிடி. ஒரு மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. நல்ல மாடு. மாடு சுற்றுச்சூழல் மட்டும்
இளைஞர் பாசற செயலர் உச்சாணி ராஜா சர்ப ரொக்க பரிசு புடிங்க.
மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆத்தாடி. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. போடு போட்டு விடு. மேல ஏறாப்புல டிக்கி பஞ்சர் ஆக்கி விடு. அந்த டைனிங் டேபிள் போட்டு உடச்சையா ரெண்டாவது.
ஒரே ஆளு ஆளுடா ஆளுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
ஒத்தால்படி. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்தாடி தெரிக்க விடுது.
வீரர்களே எச்சரிக்கை.
புடிச்ச தொட்டு பார்.
ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
அருமையான காளை, அருமையான வீரர். முடிஞ்ச புடிச்சு ஆத்தாடி தெரிக்க விடுதே.
நொறுக்கி அடிக்கிறியா, நொறுக்கி அடிக்கிறியா? ஆச்சா ஆச்சா. அருமை அருமை.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ஆளு
கோட்டை சிங்கம் ராஜேஷ் மாடு. ஐயப்பா சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சு பாரு, தொட்டு பார்,
கதவை திறப்பா, டோர் ஓபன் பண்ணு, டோர் ஓபன் பண்ணு.
புடிச்சு பாரு. அருமையான மாடு நடந்து போய் தொட்டு பாருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர்
நொறுக்க போகுது. டை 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 நொறுக்குடா.
தொட்டு பார், தொட்டு பார்.
ஓசியில ஓட்டா, ஓசியில ஓட்டா.
அருமையான மாடு புடிச்சு பாரு, தொட்டு பார்.
அடா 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 அடா.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி வழங்கும் ஒரு தொட்டு பார்.
அறுபத்தூர் ஓசியில ஓட்டா. தொட்டுப்பா.
குலமகளிர் நாடு அம்பலக்கடை பூங்குடி குமரியாதவருக்கு ஒரு தொட்டு பார். ஆத்தாடிய ஸ்வாகவாச சீனாத்தன வழங்கும் வெள்ளி காசு உச்சாணி ராஜசேகர் PRS digital Uchani Rajasekar சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு. தொட்டு பார். அருமையான வெள்ளை கால உள்ளடிக்கு தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. விழா சிவா நான் அங்க தண்ணி கேட்கிறேன் மீடியாவுக்கு அங்க கூட சொல்லுவேன். குருவித்துறை பவித்திர நினைவாக கம்பம் MKM Santhosh மாடு சூப்பர் மாடுங்க. முடிஞ்ச தொட்டு பார். கணபதிபுரம் மாருதி குருஸ் மாடு போட்டு பார். என்னங்க தெரிச்சு ஓடுறீங்க? நல்ல மாடு இருந்தாவே. சீனத்தன சிறுவர் 2 வெள்ளி. உச்சாணி சந்தோஷ் மாடு மாறன் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணாலூர் பிரேம் சேட்டை. ஐ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. அவர் மாதிரியே சேட்டை வந்து போச்சு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
அண்ணாலூர் பிரேம் மாதிரியே சேட்டை வந்து மாடு.
உச்சாணி இளைஞர்கள் சார்பாக ஒரு கட்டில் விழாக்கம் சிறப்பாக அண்டா தொட்டுப்பார். உச்சாணி PRS digitals Rajasekaran வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடுங்க. சீனாத்தன வாக ஒத்தால் ஆத்தாடி அருமையான மாடுங்க.
அழகுடா, சூப்பர் மாடு. நீ பாரு, மாட்டோட ஓனர் ஒதுங்கிங்க பிரதர். புதூர் செவலப்பா. ஸ்ரீ நற்கடல் RSR நண்பர்கள் புதூர் செவலை புரிஞ்சு பாருங்க. சீனாத்தன சிறப்பு வெள்ளிக்காசு மாட்டு சைக்கிள் இருக்கும். சீனாத்தன சிறப்பு ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளிக்காசு. செம்பாட்டூர் மணிவேல் தொண்டை மாடு அந்த மாடு. கே சாத்தனூர் செவலப்பா. திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற கே சாத்தனூர் செவலை. கொடுக்கூர் புறா மாடு அதிரப்பா. மாடு வெற்றி பெற்றது.
சார் மாடு வேகமா கொண்டு வாங்க. மாடு கொண்டு வரவங்க வேகமா கொண்டு வாங்க.
பொற்பனை கோட்டை MSK. பொற்பனை கோட்டை எம் ஐயோ மஞ்சள் சட்டை அவர்தான் தீனி வைக்காத மஞ்சள் சட்டை. ஏங்க மாட்டோட ஓனர்.
முன்னாள் அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். Super super super. மாடு வெற்றி பெற்றது.
விஜய் காசு வழங்கும் சைக்கிள்
10 பேரை பறி சொன்னா எப்படி நாங்க சொல்றது? அவசியம் ஓட்ட ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ். தம்பி நாளை சேர்ந்த அண்ணாளர் பிரேம் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் வருக வருக முக்கால்பட்டி கிராமத்தை சார்ந்தவர்கள். குப்தாஸ் மாடு.
சார் கொஞ்சம்
சூப்பர் சூப்பர்
சார் ஒரு டைம் டேபிள் கொஞ்சம் என்ன கொடுப்போம்ப்பா.
சார், சூப்பரா சூப்பரா சூப்பர் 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 சூப்பர். நோய் கடிக்குதா, நோய் கடிக்குதா? சதீஷ் சொன்ன சொல்லுங்க.
மாவட்ட மாச செயலாளர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா டை டை நோய்டா சூப்பர். ஆறுமா ஆறுமா நான்கு கோடி மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். நோய் கடிக்குது. நோய் கை ஏய் ஆளுங்க கை வார போடுறது நோய் கடிக்கும் போது ஆளுங்க ஆளுங்க டை ஜஸ்ட் மிஸ். ஆத்தா டை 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 டை. நோய்டா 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 முட்டை முட்டை
மாட்டுக்கார
டை சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தா ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. டேய் சின்ன
மாட்டுக்கார விலைங்கப்பா.
மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்கார வராதே.
தம்பி இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு. அதான் இச்சடி ரமேஷ் பேக்கரி வழங்கும் ரொக்க பரிசு.
அருமையான காலை, சூப்பர். அருமையான காலை. வரக்கூடிய காலை சூப்பர். அருமையான காலை, சூப்பர்யா சூப்பர். சிறப்பான மாடு. வரக்கூடிய காலை dressing table, dressing table, dressing table super. அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் படி. ஆகா அடா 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 அருமையான ஆட்டம் ராசா. டிவி டேபிள், டிவி டேபிள் வழங்கும் முள்ளிப்பாடி செபஸ்தியார் அவர்கள். முள்ளிப்பாடி செபஸ்தியார் வழங்கும் ஒரு டிவி டேபிள். காலை வெற்றி பெற்றது.
சூப்பர்யா, அருமையான காலை, சூப்பர். ஒரு சீலிங் ஃபேன் ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர் சூப்பர், அருமையான காலை. ஆகா, மாடு ஜெயிச்சிருச்சு, காலை வெற்றி பெற்றது. சீலிங் ஃபேன் அங்க வாங்கிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய காலை. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, யாரும் பிடிக்காத, விட்டுரு. பரிசு இல்ல, விட்டுரு. பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. உங்க அலும்புக்கு இது கிடையாது, உங்க அலும்புக்கு இது கிடையாது. நோட்டீஸ்ல போட்டாச்சு. மாட்டோட ரெண்டு பேர் தான் வரணும். நல்ல மாடு. ஒரு டைனிங் டேபிள். மாடு விளாண்டா LED TV, இல்லாட்டி டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் அந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள். அருமையான படி, விட்டுறாத. சூப்பர் படி. ஒரு படி சேர்த்து படி. இல்ல விட்டுட்ட. மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு, மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு. மாட்டுக்கு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். நத்தமாடிப்பட்டி கமல் மாடு. கேஜி பாண்டியன், மரவப்பட்டி கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, அருமையான மாடு. ஆகா, தொட்டு பாரு, தொட்டு பாரு. கிராமத்து மாடியா, எங்க கிராமத்து மாடியா, அருமையான மாடு. நத்தமாடிப்பட்டி கமல் மாடியா, சூப்பர், அருமையான காலை, அருமையான காளையா, சூப்பர், அருமையான காளை. இப்ப பிடிச்சாலும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப கூட புடி, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு
விளாங்குடி காளியம்மன் கோயில் மாடுப்பா. ஐயோ அப்ப சூப்பர் மாடியா. ஆத்தாடி என்ன விளையாடுறது ஓட்டி போற தம்பி, உள்ள விளையாண்டுட்டு தானே இருக்கு. ஐயா ஐயா ஆத்தாடியே பாருவே சரியில்லைப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு அவங்க கத்தி கத்தி விரட்டி விடுறாங்க. அதை விட்டு அது பாட்டுல விளையாட்டுருக்கான். நீ விடுற வாடா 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 வாடா, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு புடிச்சு பாரு, போடலாமாண்ணே. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாருங்கப்பா, புடிச்சு பாரு போரு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சைக்கிள் தம்பி. அது போவே போகாது தம்பி, எல்லை கூட வரைக்கும் பிடிக்கலாம். உள்ளுக்குள்ள விளையாண்டா உங்களுக்கு இல்லாட்டி மாட்டுக்கு பிடிக்க தம்பி. முடிஞ்ச ஒரு நாள் தொட்டு பாருங்க. அவர் மாட்டோட ஓனர் டெண்டில ஒரு ஆள் வந்தாரு, மாடு விளையாட்டு மாடு. சரி பாப்பா, சூப்பர் மாடுங்க, அழகுடா மாடு வெட்டி போயிட்டு நல்லா விளையாடுங்க, கொஞ்சம் விளையாட விடுங்கய்யா. ஐயா ஐயா, புடி தொட்டு பாரு, அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெட்டி போட்டதுப்பா, சூப்பர் மாடு.